என்னடா?
பூஜை போட்டு ஓட்டாயா?
டேய், கண்ணு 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 கண்ணு.
அம்மா
அம்மாயா சொல்லு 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 சொல்லு.
ஆமாப்பா
அம்மாயா
சொல்றா.
ஆ எழுந்து எழுந்து ஸ்கூல் போ.
அம்பி புள்ளில அம்பி புள்ளி
ஆமா, டேய் தம்பி பையன்,
தம்பி பையன்
அவ அண்ணு அண்ணு வந்து உண்டா?
என்னடா சொல்ற? ஒண்ணும் புரியல.
மண்ணு வாரி வாரி துடுனானா.
மன்னார் சொல்றானா? என்னடா சொல்ற? எங்க இருக்கிறான்?
ஆமா ஆமா ஆமா.
இல்லை இல்லை, எடுப்பேன், லாஸ்ட் வரையும் எடுப்பேன். பவர் பேங்க் மட்டும் கைட்டு வைக்கிறேன், அதில் சார்ஜர் என்ன இருக்கும்.
மாயவா, டேய் கண்ணா, வாயத்தோட, அட வாயத்தோட, அட வாயத்தோட கண்ணா,
ம் ம்
ஐயோ போட்டு இறுக்கிட்டு இருக்கிறேன்.
அம்மா கண்ணா, ஐயோ ஐயோ கண்ணா,
அது அம்மா உண்டா?
அண்டமோ அண்டமோ புவியும் கண்டேன் இந்த ஆகாயம்.
அண்ணன் மாட்டிக்கினா.
பூமியை கட்டியான்
ஐயோ கண்ணு மாட்டிக்கினா.
இந்த தொண்டர்கள் வசிக்க கண்டேன் இந்த மண் உலகம் விண் உலகம் கண்டேன்.
வந்தார்கள் வந்து கட்டியான் மண்ணவரம் என்னவரம் வசிக்க கட்டியான்.
அந்த மண் உலகம் விண் உலகம் கண்டேன் கண்ணா, இந்த மண் உலகம் விண் உலகம் கண்டேன். அந்த பலராம சக்கரவர்த்தி இந்த அசோதி உன் வாயினால் கண்டேன் கண்ணா.
அம்மா அம்மா ஓ
மாதவா மதுசூதனா, இது என்ன இது? இது என்ன இது?
ஆ ஆ
என்னுடைய பிள்ளை இல்லை, நீ தெய்வமாக இருக்கிறது தோன்றுகிறது. இந்த உலகத்தையே கண்ணில் வாயினால் காட்டுகிறாயே, ஐயோ உன்னை அடித்து விட்டேனே கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
மாதவா மதுசூதனா கண்ணா, இத போல நான் எப்போதுமே கண்டதில்லை.
ஆ
தரிசனத்தை உன்னுடைய கண்ணால் கண்டு விட்டேன்டா கண்ணா.
ஓ ஆ ஆ
என்னவே இருந்தாலும் சூது மார்க்கம் இல்லாமல் இந்த அசோதையிடம் சொல்லி வைடா கண்ணா, நான் அடித்து விட்டேன்டா கண்ணா.
ஓஹோ. பார்த்தால் இந்த பகவானானவன் மண்ணை வாரி உள்ளும் பொழுது அந்த மண்ணானது வாயில் இருப்பதை அந்த தாயானவர் பார்த்து தன் கரத்தினால் அடிக்கும் போது மோதிர விரலினால்
ஆமாங்க, ஆமா.
ஓ, இந்த மோதிர வரல கன்னத்துல
இந்த
மோதிரவன் வந்து இந்த கன்னத்தில்
பட்டதனால்
பட்டதினால்
பட்டதினால் அந்த மோதிரம்
ஆமா
இன்றையில இருந்து
பட்டதினால் தாமோதிரன் என்று இப்பொழுதுதான் பெயர்.
மொத பெயரே தாமோதரன் தான்.
தாமோதரன் என்று பெயர்.
தாமோதரன் தான் அப்படி என்று பெயர்.
தாமோதரன் அப்படி என்று பெயர் உன்னை வச்சு சுட்டுகிறேன்.
அதனால இப்பதான் அந்த பகவான் காலில் அம்மா விழுறாங்க.
ஆஹா
தாயார் எப்படி மகனோட காலில் விழுறது, தாய் இப்பதான் விழுறாங்க.
ஆமா ஆமா.
சரி, அப்படி விழுந்தாலும் இந்த கதையோட விளக்கம் எப்படி தெரியுமா? நீ காலில் விழுந்தாலும் நீ பட்டது கண்ட காட்சி புல்லும் மாயையாகவர் கடவுள்.
எப்படி? ஆ ஆ அப்படியா? சரி, அப்படி ஆகட்டும்.
அம்மா நான் மண்ணையும் உணல ஒன்னையும் உணல,
ஆ,
ஆமா.
அண்ணன் சும்மா சும்மா சொல்றாம்மா.
சும்மா சொல்றேனா? சரி, எங்க போயிட்டாங்க? பலராமா, பல்ராமா சரி,
ஏய் ஏந்திரா.
அட சென்று வந்தாயா நீயும் மீறி வந்தாயா பல்ராமா?
ஆமா ஐயா,
டேய் பல்ராமா வாடாங்க.
ஆமா ஐயா,
சரி, விளையாடிட்டு வந்து அயலியா இருக்கும், அசதியா இருக்கும்.
சரி, விளையாடி வந்தது எங்களுக்கு உடம்பு வந்து அசதியா இருக்கு, அதனால கொஞ்ச நேரம் தூங்குறோம்.
அதனால வந்து உறங்குங்க.
ஆயாசமாக இருங்க.
எதுவா இருந்தாலும் நான் சாப்பாடு தருகிறேன், சாப்பிட்டு பல்ராமா வாடா ஐயா உறங்குடா.
ஆமா ஐயா.
டேய் படுறா,
ஏய் முள்ள டான்ஸ் ஏன் இப்படி அத்துறம் பண்றீங்க? இதோ அசோக மலையிலே அசோத அம்மனை விட்டது.
திரும்பி படுறா,
ஆமா போய் ஜாபியா.
திரும்பி படுறா.
பலராமன் கண்ணன் உரைகிறது தருவாரத்திலே இது ஆயிரபதை குலத்தில சேர்ந்த இது கோபால மாதர தற்பால நல்ல காலத்தில் வரும்.
ஆஹா, ஏய், கட்ட கோண பொண்டாட்டினா முட்டை கோண மருமகளா. ஏய் தட்டிட்டே. ஏய் கட்ட கோண பொண்டாட்டினா முட்டை கோண மருமகளா. குத்தாடி குத்தாடி. கட்ட கோண பொண்டாட்டினா முட்டை கோண மருமகளா. மோரு வங்களையோ அம்மம்மா தயிர் வங்களையோ. ஓ மோரு வங்களையோ அம்மம்மா. தேல்டா கைன்றே.
பந்தையில மாடு மேய்க்கும் ஆயகுல கண்ணா, என்ன ஆயகுல கண்ணா, நான் பாலு தயிர் விற்று வந்தேன் கோபால கண்ணா.
ஏ தப்பிட்டா.
மந்தகில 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 ஆடு மாடு மேய்க்கும் எங்க கண்ணா, எங்க மேய்க்கும் எங்க கண்ணா, நான் ஆளு தயிர் விற்று வந்தேன் கோபால. ஏண்டா கலுன்றே?
ஓடே ஓடே நீ ஓடே.
தத்தான தத்தின தானே
இரு இரு. ஏ தத்தித்தை தலதத்தித்தா தலதத்தித்தா தலதத்தித்தை தலதத்தித்தா தலதத்தித்தை தலதத்தித்தா.
மந்த இளமாடு மேய்க்கும் மச்சானுக்கு மத்தியானா. மந்தையில மாடு மேய்க்கும் மச்சானுக்கு மத்தியானா. மந்தையில தோத்தாக்கி முருங்கைக்கீரை வறுத்தெடுத்து வாரு, மிளகாயும் பொரியல் வறுத்துக்கிட்டு போறேன்.
மந்தையில மாடு மேய்க்க மச்சானுக்கு மத்தியானம். மந்தையில சோறு வச்சு முருங்கை கீரை வறுத்தெடுத்து மிளகாய பொடிய வறுத்தெடுத்து
மிளகா அம்மம்மா தயிர் வாங்கலையோ நடு.
அம்மா தயிர் வாங்கலையோ,
அம்மம்மா தயிர் வாங்கலையோ.
அம்மா தயிர் வாங்கலையோ.
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது.
மேலே ஆட்டுது கீழே ஆட்டுது,
மேலே ஆட்டுது கீழே மாட்டுது.
மேலே ஆட்டுது கீழே ஆட்டுது.
மோரு வாங்கலையோ அம்மம்மா தயிர் வாங்கலையோ.
மோரோ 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 தயிர் பாலு.
மோர் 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 மோரோ தயிரோ.
தயிர்.
ஏ கலுண்டு போன, ஏ கலுண்டு போன பொங்கலுக்கு என் வீட்டு வாசப்பாடிக்கு வந்து
வரமாட்டியா?
ஆஹா
மோரை வாங்கி என் சாண்டா குடிக்கிற மாரி மோரை குடிச்சு போட்டு அந்த காசை கொடுக்க வக்கு இல்லையா கலுண்டு.
ஆ கொடுக்குறேன் இரம்மா ஏமா.
ஏ கயின்று மேலே மாட்டுது கீழே ஆட்டுது.
ஆ மேல மாட்டு திரு, மேல ஆட்டு, மேல ஆட்டு திரு, அது என்ன மேல ஆட்டு திரு.
மேல ஆட்டுதுன்னாக்கா மேலே இருக்கிறது ஆட்டு பால் ஆட்டு தயிர், கீழே இருக்கிறது மாட்டுதுன்னாக்கா மாட்டு பால் மாட்டு தயிர்.
ஆ ஓஹோ ஆஹா ஆ சரி.
அதான்.
கவுண்டர, பொங்கலுக்கு வந்து பொங்க வைக்கணும்னு சொல்லிட்டு பொங்க பால் பொங்கல் வச்சா பத்தாதுன்னு நெய் பொங்கல் வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நெய் மோர் பால் தயிர் வாங்கினியே, அந்த நெய் வாங்கினதுக்கு காசு கொடுத்தியாயா?
ஆ சொல்லுமா. ஆ ஆமாம்மா. ஆஹா ஆ ஆமா கொடுக்குறம்மா, கஷ்டமாக்குது.
நீ நெய்ய தினியா என் பிய்ய தண்ணியா?
ஐயோ ஐயோ அசிங்கமா பேசாத, கொடுக்குறேன் இருமா.
என்னம்மா பீ கூட தின்னுருப்பாங்க சொல்லணும்.
இல்ல தூணு.
சரி நான் என்ன சொல்றேன்?
ஆ ஆ சொல்லுமா.
ஏயா கவுண்டர, தீபாவளி கறி துட்டு மீனை துட்டு முட்டை துண்ணுட்டு உடம்பு பூரா சூடாகி போச்சுன்னு சொல்லிட்டு மோர் வாங்கி குடிச்சு அந்த மோருக்கு காசு கொடுத்தியா?
ஐயோ ஐயோ ஆமா ஆமா கொடுக்குறேம்மா கொடுக்குறேன்.
நீ மோரை குடிச்சியா என் மூத்திரத்தை குடிச்சியா?
ஐயோ
ஏய்
இப்ப என்னதான் நீ சொல்ல வரீங்க?
என்னதா?
ஏன் மோரு, ஏன் மோர் குடிக்கிற தம்பியா?
என்னதான் உங்களுக்கு
மோரு ஏன் மோரு? ஏய்
என்னடா
சரி கவுண்டர,
தம்பியா, ஏன் சாண்டா
சொல்லுமா.
இங்க வா.
குடிக்கோ.
இந்த மோர் யாருக்கு?
இது இப்படி அம்மா வீடு போல இருக்கும் போல பாவியா.
பாத்தியா இருக்கு.
அசோட்டிக்கு நாலு மனுஷில வாங்கையோ
ஏயா இந்த கவுண்டருக்கு தான் மோர் யாருக்கு தெரியல.
அவ்வளவுதான், அப்படியே நில்லுங்க எல்லாரும் கும்பலா.
ஏய் ஏ பண்ண, ஏய் நீ எந்த தெருக்குடி போன?
ஏண்டி ஏ பொண்ணு, நான் எந்த தெருல போனேன்?
ஆ ஆ சின்ன கோணம் தெருக்கு போனியா?
சின்ன கோணான் தெரு போனேன். ஆமா.
ஏ பொண்ண ஏக்கோ,
ஏய்
பாப்பா
ஏய் நீ எந்த தெருவுக்குடி போன?
நானா?
ஆ
ஐயோ சொல்றி,
ஏண்டி நீ எந்த தெரு போன சின்னவள?
ஏன் சின்ன கோணான் தெரு போய்
அத்தை இரு, இங்க பாரு அத்தை, நாங்க ரெண்டு பேரும் சின்ன பொண்ணுங்க. நீங்க எந்த தெருவுக்கு போலாம்னு இருக்கீங்க?
நானே வடண்டு தெருவுக்கு போனேன்.
எந்த தெருவுக்கு?
வடண்டு தெருவுக்கு.
வடக்கு தெருவுக்கு.
ஏ பொண்ணு, அங்க ஒரு அதிசயம் என்னன்னா, அசோதாக்கு 60 வயசு ஆகுதான்.
எல்லா சக்காத்தி தெருவுல நின்னு பேசுறாங்க.
பேசுறாளுவ. அந்த 60 வயசுல எக்கா பாப்பா, அந்த 60 வயசுல அந்த அசோதா புள்ள என்ன சிரிக்கிறீங்க?
அம்மா, அக்கா, என்னன்னா ஆயர்பாடியிலே அசோதை மனைவியே இரண்டு குழந்தை பிறந்திருக்குதான்.
ஆமா.
அந்த குழந்தை பிறந்த நேரம் காய்க்காத மரம் காய்க்குதா, பூக்காத மரம் பூக்குதா, பட்சிகள் எல்லாம் அவ்வளோ ஒரு பயிர் எல்லாம் காஞ்சி போன.
அதுல கூட அந்த சின்ன புள்ள கண்ணங்குது பாரு, அது கூட நல்லா இல்ல.
அது நல்லா இல்ல.
அப்படி இப்படி பாக்குதான்.
அந்த பெரிய புள்ள இது பாரு பலராம அம்மா அம்முட்டாழகாண்டி அக்கா.
ஐயோ, அது வாய்.
ஆமாம் ஆமாம், அப்படியே போட்டோ பிடிச்சி 4 இடத்துல மாட்டி வச்சுக்கோங்க.
அது வாயாகும், அது வயிறாகும்.
ஏம்மா ஏம்மா அக்கா, நான் என்ன ஓடி ஓடி போய் பஸ் ஏறி நான் அந்த வீட்டுக்கு போய் தான் வருவேன்.
வாடி போலாம், போலாடி வாடி.
போலாமா? தான் இருக்கிறேன்.
அது அந்த இதுக்கு
சரி அம்மா, அண்ணி உள்ள இருப்பாங்க. ஒவ்வொருத்தரா அண்ணி கூப்பிடுமா. இந்த வயசுல பெரியவங்க அத்தை அத்தை கூப்பிட்டுட்டோம், பிறகு நம்ம கூப்பிடுவோம்.
சரி சரி, நீ கூப்பிடுறீ
ஓஹோ மதனி,
பாத்தியா?
ஓஹோ அசோதா மதனி.
ஏய் இரு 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 இரு.
ஏய்,
இரு, அவ சின்ன பொண்ணு, அவ கூப்பிட்டா என்ன வராள பாப்போம்.
ஆமா, உன் மேல கோவத்துல இருக்கும், நான் கூட பாரு. ஓ அண்ணி பாரு, புள்ள பெத்த பூரி போய் அம்மா உள்ள இருந்து ஒரு குரல் கூட உள்ள போய் என் சக்காலத்தி புள்ள என்னைக்கு இல்லாத புள்ள பெத்துட்டா அந்த பூரி புள்ள குரல் கொடுக்கல.
அவ பணக்கார திம்மரிடியா, அவ பணக்கார திம்மரியா அந்த தேவடியாளுக்கு. அதான்
ஏ பாப்பா, நீ கூட்டு பாரு.
கூப்பிட்டுமா? ஓஹோ
7 மணி சங்க அடிக்குது, 7 மணி ஆயிடுச்சு சங்க அடிக்குது.
அசோதா அண்ணி.
என்னது கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? யாரது? வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஏம்பா, சரி சரி, எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம்?
அப்படி தள்ளி விடு, பின்னாடி தள்ளி விடு.
எம்மா இரு இரு எம்மா, உன் பேச்சு நிறுத்து.
இவ்வளோ காலமா இல்லாத
நீங்களும் புள்ளை பெத்த புண்ணியதிங்க தான், மக்களை பெத்த மகராசிங்க தான். எம்மா அக்கா, நீங்கெல்லாம் புள்ள இருடி.
சொல்லக்கா, சொல்லுமா.
பாப்பா காணாத்துக்கு கார் மோடி தெரியுமா? அது மேலிக்கு அதிசயத்தை போச்சுட்டா.
அந்த மாதிரி ஒரு நாங்களும் 3 பேர் திருமணம் ஆகி பிள்ளை இல்லாத இவ்வளவு காலம் வரடியா இருக்கிறோம்.
அவ 60 வயசுல புள்ள பெத்துவ அப்படி தாண்டி இருப்பா.
சரி, ஒரு பிள்ளை பிறந்த நேரம் காய்க்காத மரம் காய்க்குது, பூக்காத மரம் பூக்குதுன்னு சொன்னாங்களே, அந்த வீட்டுக்கு போய் நம்ம காலை வச்சா நம்ம வயிற்று ஒரு புழுப்பிச்சு பிறக்குமான்னு சொல்லிதான் அந்த வாசல்ல பகவான் வீட்டு வாசல்ல போய் நிக்கிறோம். அவ புள்ள பெத்த பூரிப்பு, அவ மகத்துவம், அவ எண்ணம், அவ கெட்ட எண்ணம். நாங்க வந்தவங்களை வாங்க, நாங்க எவ்வளவு ஒரு அக்கறையா அண்ணின்னு கூப்பிட்டோம். ஆனா அவ எப்படி கூப்பிட்டாங்களே, எங்க வந்தீங்க, ஏன் வந்தீங்க?
அந்த குண்டிசிக்கு அம்மா திமிருகை பாரு.
இந்த கேள்வி கேட்கலாமா? சரி, நம்மளோ பிள்ளை இல்லாதவ அந்த புள்ளைய பார்க்கணும்.
சரி, ஆமா,
பாப்பா நம்ம மனசுல வச்சுக்க கூடாது.
ஆமா,
நீங்களே பாருங்க அம்மா பண்றத கொடுமையெல்லாம்.
நல்லா பாருங்க, வாங்கடி.
வாங்க போலாம். ஓஹோ அண்ணி, வணக்கம் அண்ணி.
வணக்கம்மா.
வணக்கம் மதனி.
வணக்கம் மதனி.
வணக்கம் குண்டி.
வணக்கம். ஆமா, எங்க வந்தீங்க, எவிடுத்து வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க, என்ன காரணம், எது காரணம் சொல்லுங்க.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
படிக்கிறாங்க போட்டாங்க. அண்ணி நான் என்ன சொல்றேன்னா, ஏதோ ஆயர்பாடியிலே நாங்க மோர் தயிர் விற்க போனோம். மோர் தயிர் பள்ள தெருவிலும் மேட்டு தெருவிலும் கூட்ட கூட்டமாக கூட்ட கூட்டமாக கூட்ட கூட்டமாக நின்று அங்கங்கே மாதர் குழந்தை எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ என்னன்னு பேசுனாங்க?
அங்க என்னன்னு போய் பார்த்தா அசோத வீட்டுல இரண்டு ஆண் குழந்தைகள் பிறந்திருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த குழந்தை பிறந்த நேரம் காய்க்காத மரம் காய்க்குது, பூக்காத மரம் பூக்குது, பட்டு போன நிலத்தெல்லாம் பயிர் விளையுது அப்படி சொல்லிட்டு ஊர் மக்கள் பேசிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி நாங்களும் பிள்ளை இல்லாத பாவிகள் உங்க வாசல்ல வந்து இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு போனா அந்த ஒரு நேரம் எங்களுக்கு வயிற்றுல ஒரு புழு பூச்சி இருக்காதா அப்படின்னு பிள்ளைகளை பார்க்க வந்தோம் நீ.
ஆ. ஏய், காய்க்காத மரம் காய்க்குது, பூக்காத மரம் பூக்குது, 5 லிட்டர் கறந்த மாடு 10 லிட்டர் கறக்குது, மச்ச தாண்ட மாடுது. ஏன் நேரம் என்னுடைய அதிர்ஷ்டம், நான் புள்ள பெற்ற நேரம் உலகத்துல சேமமா இருக்கிறோம். என் புள்ளையோட அழகு பார்க்க நீங்களாம் புள்ள பார்க்காத மரடி. நான் இறைவன் புண்ணியத்துல அந்த பகவான் புண்ணியத்துல நல்லபடியா ரெண்டு புள்ளி பார்த்து வச்சுக்கிறேன். நீங்க எங்க புள்ளி இல்லாத காய்ச்சிங்க வரடிங்க. என் புள்ளைய பார்த்தீங்கன்னா என் புள்ளைக்கு கண்ணு பட்டுவிடும். போகடியா.
அம்மா இந்த உலகத்துக்கே ஏன் ஆயா
அடி என்னடி இவளுக்கு வந்த வாழ்வு, அற்பனுக்கு வாழ்வு வந்த ஆத்த ராத்திரி கோடை போட்டிக்கிற கல்யாணம் இருக்குதுடி பாப்பா.
ஏய், நீங்க எல்லாம் மெய்யா பிள்ளைங்களை பேத்துங்க பேக்கலையா?
அதாடியா
ஒரு பிள்ளை இல்லாத வந்து புள்ளி தூக்கினா புள்ளியை எடுத்து கொடுப்பாங்களா, பிடிக்க வச்சுக்குவாங்களா? அது கேட்கல, அந்த கேள்வி நியாயமா?
என்ன நான் கேட்டது தப்பு? நாளைக்கு நான் கேட்கறேன், புள்ளி இல்லாத கூட்டி நிலைமை வைக்க முடியுமா? சொல்லு பாரியாமா. புள்ளி இல்லாத தூக்கி போடி வைக்க முடியுமா?
சொல்லுங்களாண்டி, நீங்க சொல்லுங்க.
சொல்ல பாரியாமா, சொல்ல முடியுமா?
புள்ளியை கொடுக்கணுமா கொடுக்கூடாதா?
இவளோட அரு சொல்லுங்க, சொல்லு.
புள்ளியை கொடுக்கணுமா கொடுக்கூடாதா? சொல்லு, வாய்த்தாரு சொல்லு.
மதனி,
60 காலங்க
சொல்ல
ஏ இங்க வாடியா.
மாட்டாங்க, இவளுக்கு வந்து என் புள்ளி தூக்கணும், என் புள்ளைங்கிற அழகு என்ன, என் புள்ளைங்கிற அதிர்ச்சி என்ன, என் புள்ளைங்கிற என்ன
ஏம்மா இரு இரு, இங்க வா, இங்க வா. ஏம்மா தெரியுமா, ஒரு பிள்ளைகளை வந்தா புள்ளிக்கு கொடுக்கணுமா கொடுக்கூடாதா?
ஏய்
ஒண்ணு
உன் மூஞ்சி
அண்ணி,
மாதிரி கொடுத்தா.
உன் ஆம்பியா விடு உன் ஆம்பியா
ஏய் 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 பாய், நாட்டிலே காட்ட முடியா?
சரி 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 அம்மா, வீடு தேடி வந்துட்டீங்க, வந்துட்டீங்க.
ஆட்டுற இல்ல ஆ சரி.
அதனால ஆசைப்பட்டு உங்களுக்கும் பிள்ளை இல்லாம இருக்குது, பாசம் இருக்கும்.
ஆ ஆ ஆ
அண்ணி, நாங்களும் உங்களை மாதிரி பெண்ணாக பிறந்து பிள்ளைகளால இப்படி வருத்தப்படுறோம்.
அதனால ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
உங்க பிள்ளைகளை காட்டினா, அதுவும் உங்க சின்ன பிள்ளை கூட இல்ல, அந்த பெரிய பிள்ளை இருக்கிறானே பலராம, அந்த பலராமனை பார்க்கதான் எங்க அக்கால இவ்வளவு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி சரி.
நான் அந்த கண்ணனை பார்க்க வந்திருக்கேன். உங்க ரெண்டு பிள்ளையும் கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா
ஆ சரி, உங்களுடைய விருப்ப பிரகாரம் என் பெரிய பிள்ளைய ஆ
உங்க பிள்ளைங்களுக்கு லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி, பூந்தி
அவங்க மட்டும் பலராமா பார்க்க வந்துடுறாங்க, இவங்க மட்டும்
ஆ
என்ன எடுத்து வந்திருக்க?
ஐயோ ஐயோ, நான் எத்தமா அண்ணி, வா சின்ன மாவனுக்கு நான் எத்தல, பெரியம்மா பலராமனுக்கு ஆய பையன் வாங்கி வந்துக்கிறேன், குச்சி முட்டாய் வாங்கி வந்துக்கிறேன், குருவி வடி வாங்கி வந்துக்கிறேன்.
என்ன தந்துக்கிற? என்ன தந்துக்கிற? ஆ என்ன தந்துக்கிற? ஆ அது ரொம்ப விருப்பம்.
சீக்கிரம் போய் ரெண்டு அத்தைக்கிட்ட வேணாம், சின்ன அத்தைக்கிட்ட ஓடியார சொல்லு.
ஆ ஆ சரி, இப்ப பரவாயில்ல.
அண்ணி உன் பிள்ளைக்கு வீட்டுல சுட்ட பலகாரத்தை கொடுத்தா பிள்ளைக்கு வந்து, ஏன்னா உங்க வீட்டுல வெண்ணெய் தயிர் பால் இருக்கு, அந்த பலகாரத்தை கொடுத்தா புரியாமா, அந்த பலகாரத்தை கொடுத்தா பிள்ளைக்கு ஏதாவது ஆயிவிடும்.
நீ என்ன வாங்கிக்கிற? ஆ அனைத்து இருக்குது. ஆமா ஆகிவிடும். ஆ ஆ ஆ சொல்லுமா சொல்லு.
அப்படி உன் பிள்ளைக்கு கடைக்கு ஏறல, கடைக்கு போகல, பஸ் ஸ்டாண்டுக்கு போகல, காடு காடா போய் கரும்பு கரும்பா போய் கேளுடி என்னன்னு வண்டு ஊருலாம் பழங்க பாரு,
ஆ ஆ ஆ காடு காடா போய் என்னம்மா அது பலகாரம்? ஆ ஆ என்னோட நாட்டுல இல்லாத புது போய மாட்டேங்குது. ஆ ஆ ஆ
தோசை வேற
வண்டு ஊருலாம் பழம்.
ஆ ஆ ஆ சரி வச்சுக்கிறேன்,
அந்த பழத்தை வாங்கி ஒரு கூடை நிறைய கொண்டு வந்திருக்கேன். எங்க அத்தை நாட்டு கேளுங்க.
எப்படிலாம் பேசுறாங்க
அப்புறம் ஒண்ணா. ஏண்டி அம்மா, நீ என்னென்ன கொண்டு வந்துக்கிற?
ஆ நானா உன் பிள்ளைக்காக இரும்பு.
ஆ ஆ
சொல்லு சொல்லு.
என்னடியா எப்படி காட்ட மாட்டான் போங்கடியா, புள்ளி காட்ட மாட்டான்.
அன்றி ஏய் ஏய்
அண்ணி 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 அண்ணி
அண்ணி அண்ணி அண்ணி
அண்ணி ஏ
அவன் என்ன
அண்ணி
குண்டண்ணி ஏ குண்டண்ணி குண்டண்ணி
இரும்பு இரும்புல சரி போனா போகுது.
என் புள்ள கூப்பிடுறேன் அண்ணி முள்ள கால போடுறேன்.
பாருங்க. டேய் பல்ராமா, டேய் பல்ராமா, ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
ஏய்
மின்னாத்துல குடிச்சு கோட்டை பின்னாத்துல குடிச்சு வைங்க. ஐயோ டேய் பல்ராமா, டேய் பல்ராமா, ஐயோ என்ன போட்டோ விடுறத பாரு. ஏய் ஏந்திரா, டேய் பல்ராமா, அத்தை மாதிரி வந்துக்கிறாங்கடா,
ஆமா ஐயா. ஐயோ
ஓத்தம்மா
அத்தை மாதிரி வந்துக்கிறாங்க.
ஆறு
அத்தை அத்தை அத்தை.
எந்த ஓட்டா
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
டேய்
உங்க அத்தைங்க எல்லாம் வந்துக்கிறாங்கடா, அத்தை மாதிரி வந்துக்கிறாங்க, உன்னை பார்க்கணுன்றாங்க, ஆசைப்படுறாங்க, பலகாரம் கொண்டு வந்துக்கிறாங்க.
வாயில வரல பிள்ளைக்கு. என்ன பாரு,
எந்த ஓட்டுடியா?
டேய் எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு,
எந்த அத்தன்றதுக்கு வாயில வரல.
ஆ
அவங்க அவங்களோட பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரரா அத்தரா?
அம்மா ஐயா, அத்தை சூப்பு தான் இருப்பலா?
ஆமாண்டா. கூட போய் என்னடா
அத்தை அதிக அதிகம் இருப்பலா?
சூப்பரா அழகா இருப்பாருங்க மூணு பேரும்.
எனக்கு சின்ன அத்தை மட்டும் தான் வேணும்.
இந்த மாதிரி அதுதான் சின்ன அத்தை தான் முத முதல்ல பார்க்கணும்னு ஆசைப்படுது. அந்த சின்ன அத்தை தான் முத முதல்ல ஆசை.
போடு.
ஒரு குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, அதோட நெய் பிடிச்சி வாங்க வரத்த பண்றாமா வரத்த பண்றாமா.
அப்பத்துல இருந்து சின்னாத்த மேல தான் இருக்கிற நீ கண்ணு. ஆமா, இப்போதைக்கு பாருங்க.
ஏமா அந்த சின்ன ஓத்த குச்சில நான் குச்சி முட்டை சொல்லுவான்.
சரி நான் காட்டுறேன், நீ வாங்கி வந்தாலும் சாப்பிடு.
ஆமா ஐயா, போடி வெள்ளம் நான் வந்தோம்.
ஓ
அண்ணா ஆப்பண்ணா கொஞ்சம்.
சரி வாடா, நான் போறேன், வாடா.
அண்ணா அண்ணா அண்ணா
டேய் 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 டேய்
விடாத விடாத.
என்னடா பண்ற பண்றாமா?
பண்றாமா. ஓத்த ஓத்த ஓத்த. போடு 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 போடு.
வாங்கிட்டு வர
அடி போடி வந்தா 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 வந்தா.
ஓத்தி ஓத்தி
உனக்கு பால் தயிர் வெண்ணெய் எல்லாம் கொஞ்சம் ஊத்தி சாப்பிடு, நல்லா சாப்பிடு.
அடி போடி ஓடியாருங்களா?
டேய் பண்றாமா,
ஓடியானுங்களா?
கண்ணீர்
டேய் பண்றாமா, அத்தை பாத்தியாடா என்னடா பண்ண?
இப்படி அம்மா
போற எந்த பிறகு கஷ்டமாயிடுச்சு.
டேய், ஐயோ, ஐயோ. டேய், நடாத்தா, நடாத்தா, நடாத்தா.
இல்ல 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 அண்ணி ஏய், ஏன் போடுடா பையா?
டேய், அட தள்ள முடியாதுடா, தள்ளிட்டாடா, தள்ளிட்டாடா.
ஏய் வேலை
தள்ள முடியாதுடா, டேய். என்னடா பண்ற பண்றாமா அத்தியா?
பலராமா பலராமா
டேய், வீட்டுக்காரர் அடிக்க வருவானா, டேய்.
ஐயோ உச்சி, ஐயோ உச்சி,
அம்மா,
உஞ்சி
ஐயோ உச்சி.
ஐயோ பலராமா பலராமா
உஞ்சி இல்லடா, அது வேறடா.
டேய், என்னடி பண்ற என் புள்ளைய?
ஏன்டா இப்படி பண்ற?
பலராமா
டேய், என்னடி பண்ற என் புள்ளைய? ஐயோ, நான் என்ன பண்ண, புள்ளைக்கு டவுசர் வேற ஆகுது.
அடி பாரு மாமா உய்ய.
ஐயோ, நான் என்ன
நல்லா 10 சோப்பு வச்சு குளிக்கணும் அவனு.
வாடா பலராமா, வாடா பலராமா.
பண்றாமா? ஏந்திரா, ஏந்திரா. டேய், ஐயோ.
ஐயோ
ஏய் பாப்பா, நல்ல நேரத்துலலாம் தூங்கக்கூடாது, ஏந்திரு.
அத்தை,
பாத்துட்டியா? பாத்துட்டியா?
எந்திரிச்சு ஏந்திரு.
ஐயோ
டேய், கையில. கபடி, பாத்துட்டியா?
அத்தை,
சரி, பெரிய பிள்ளை பலராமனை பாத்துட்டேன்.
சின்ன பொண்ணு கண்ணை
சின்ன கண்ணனை கூப்பிட்டோமா? சரி, கண்ணா, கண்ணா, மணிவண்ணா, நான் அத்தை மாதிரிலாம் வந்துக்கிறாங்க.
அம்மா. ஓ அத்தமாரா?
காலமா அவங்க பார்க்கணும்னு ஆசை.
சரி.
அதனால அழகா இருக்குன்னு சொல்லி அண்ணனை பார்த்துட்டாங்க. உன்னை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
அண்ணன் அழகா இருக்கிறாருன்னு அண்ணனை பார்த்தாச்சு.
ஆமா, இரண்டாவது சின்ன பிள்ளையா இருந்தாலும் தூக்கி கொஞ்சம் பிள்ளை இல்லை அவங்க.
நான் ஏதோ தூக்கி வேற கொஞ்சமா.
ஆமா, அவங்க பிள்ளை இல்லை. அதனால
நான்
வா.
ஓ கண்ணா
ஏறு ஏறு.
ஏய் தம்பி, ரெண்டு பேரும் நவுந்து உட்காருங்கடா. அவனை ரெண்டு பேரும் நவுந்து உட்கார சொல்லு. ஏய், அந்த ரெண்டு பேரும் நவுந்து உட்கார சொல்லு.
ஏய், நாளைக்கு ஆட்டோ
ஐயோ
சாமி, என் செல்லம், என் தங்கம், என் பூந்தி, என் வைரம், என்
கொண்டு போடு போறது என் புள்ளைய.
இல்ல, ஏன் ரத்து ஏன் பட்டு?
பட்டு.
முத்தம் கொடுத்த உடனே
சாமிடி, ஐயோ என் பட்டு, என் சாமி.
என்னடா வேலை பண்ற? என்ன பண்ற?
டேய், கண்ணா,
ஓ
அதுதான் சின்ன அத்தையா?
சின்னத்தா இன்னும் ஒண்ணுடா, சுருக்கு பையன் வச்சுக்கிறா என்னவோ மரத்தை கேட்டு பாரு, சுருக்கு
கண்ணா
கண்ணா உனக்கு
பையன் வச்சுக்கிறா.
கண்ணா
என்ன வேணும் தெரியுமா? அத்தை வேகமா ஓடி போய்
சொல்லுங்க.
ரெண்டு லட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன்.
ஓ
வேகமா ஓடி போய் ரெண்டு லட்டு பெருசு பெருசா வாங்கி வச்சுக்கிறேன்.
ரெண்டு லட்டா?
ஆமா.
ஆ சூப்பரா இருக்கிறா.
லட்டு குடு லட்டு குடு லட்டு குடு லட்டு குடு.
ஓடு ஓடு ஓடு, ஏறு ஏறு ஏறு, மேலே விடாத.
ஐயோ
லட்டு வரவே இல்லையே.
பட்டாத்துக்கு ஓடு.
ஐயோ ஐயோ. டேய் கொஞ்ச நேரம் படுறா.
கண்ணா
சத்தியமா ட்ரெஸ் கூட இல்லடா டேய் போட்டுக்கிறதுக்கு.
லட்டு தாரண்டா கண்ணா, துட்டு தாரண்டா, துட்டு தாரண்டா கண்ணா, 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 அடே கண்ணா, உனக்காக அத்தை ஆசையும் பாசமாக லட்டு அடைச்சிருக்க.
நீதான் என் நடு அத்தையா? ஓ அத்தை கீழே வந்து பேசு.
அந்த லட்டு காட்டுற எடுத்து சாப்பிடுறியா?
நீ அத்தை கீழே வந்து பேசு.
அதெல்லாம் பேசாது.
லட்டு காட்டுற எடுத்து சாப்பிடு. லட்டு எடுத்து காட்டுறேன், லட்டு எடுத்து காட்டுறா கண்ணா.
ஓ
ஓடி அப்படி நேரா பாத்தியா, அதோ ஒரு பானை இருக்குது பாரு.
ஓ
விடாண்டியே, அதோ ஒரு பானை இருக்குது பாரு.
ஆமா, ரெண்டு லட்டு.
அந்த பானையில ரெண்டு லட்டு, ரெண்டு லட்டு உனக்கே தரேன், சாப்பிடு.
ஓ எனக்கு தான், அண்ணனுக்கு இல்ல, எனக்கு மட்டும்தான்.
ஆமா ஓடு ஓடு, அண்ணனுக்கு இல்ல, சீக்கிரம் ஒரு நேரம்.
ஐயோ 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 ஐயோ.
கண்ணா வாடா மணி வண்ணா வாடா, ஏ கண்ணா வாடா மணி வண்ணா வாடா, அன்னிலையான இன்பம் தந்து செல்வா வாடா. கண்ணா
நீ மட்டும் ஆட்சி எடுக்கிறியோ?
ஆ
அது உமா உண்டு. எனக்கு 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 எனக்கு
அண்ணி அண்ணி
சரி
பிள்ளைங்க பார்த்து
வேற வருமா?
பார்த்து போதும், நாங்க வீட்டுக்கு போறோம்.
பாத்துட்டியா? போயிட்டு வாங்க.
கண்ணா, நாங்க வீட்டுக்கு போய் வரோம்.
அத்தை நீதான் நடு அத்தையா?
இங்க வா. ஆமா கண்ணா,
ஓ
பாப்பா வா.
நான் வரேன்.
எல்லாம் வச்சிருக்கேன், வீட்டுல வச்சிருக்கேன்.
ஓ வீட்டுல.
தெரியாம வீட்டுக்கு வந்து
எல்லாம் சாப்பிட்டு போறியா?
சரி, அம்மாட்ட சொல்லக்கூடாது.
தூங்கின பிறகு. சரி, சொல்ல மாட்டேன்.
தம்பி அண்ணனை கூப்பிட்டு வந்துரு.
உங்ககிட்ட இருக்கா?
இருக்குது.
ஏய் ஜான்ரா
ஆ
ஏய், எங்க வீட்டுல
ஜானு
ஆ ஆ ஆ
அவ சொன்னது இல்லாத ஜாங்கிரி லட்டு சுட்டு வச்சுக்கிறேன்,
ஓடே ஜான்ரா.
ஆ ஓ
முருகு சுட்டு வச்சுக்கிறேன், என் ஓட்ட வடை சுட்டு வச்சுக்கிறேன். தம்பி, என் ஓட்ட வடை என்
ஓ ஆ ஓ
உளுத்த வடையா?
வடையிலே பேசலான வடையா ஓட்ட வச்சுக்கிறேன்.
ஆ ஓ
அவருடைய சின்ன அத்தோட வீட்டு அட்ரஸ் தெரிஞ்சுக்க.
ஆ ஆ
வீட்டு அட்ரஸ் தெரியுமா? அதோ மூணாவது குரு தெரு.
மூணாவது குறுக்கு தெரு.
ஆமா ஐயா, வீட்டு
டேய் உர்ரா, அண்ணையும் சேர்த்துடா.
அம்மா உண்டான். அம்மா
அப்பா அண்ணி அண்ணி வந்துச்சுடா.
டேய் ஏத்துறா கம்மி ஏத்துறா.
ஏம்மா ஏம்மா அடி அவளியா இல்லாத வடையா?
அத்தை
என் வீட்டு அட்ரஸ் அது 9ஆம் நம்பர் கதவு டோர் நம்பரு.
ஆ ஆ
அது வாழ தோப்பு இருக்கும்.
இதா ஏம்மா ஒரே நிமிஷம் இரு.
ஆ ஆ ஆ
டேய்
ஏய் வாடி தேவடியா.
டேய்,
டேய் ஆ ஆ
9ஆம் நம்பர் கதவு டோர் நம்பரு. டேய், இங்க வா, இங்க வா.
ஆ மூணாவது குறுக்கு சந்து.
ஐயோ, மூணாவது குறுக்கு தெரு.
ஆ ஓ
நான் சொல்றது அந்த சாந்தா கொஞ்சம் பலராமனு தெரியக்கூடாது, அவர் கேட்க கூடாது.
அண்ணனுக்கு தெரியக்கூடாது.
நீ மட்டும் வந்து அத்தை வாடியை சாப்பிட்டு போனோம்.
ஓ சரி சரி. ஆ ஆஹா
சரி தம்பி, எங்க வீட்டுக்கு வந்தனா அப்படியே ஒரே வாழை தோப்பு தான்.
ஆ ஆ ஆ ஓ பெரிய தோப்பு.
ஆமா, வாழை தோப்பு உள்ள என் வீடு இருக்கும்.
ஆ
வாழ தோப்பு.
ஏய் போடி வெளியே, என் அட்ரஸ் சொல்லிட்டு வரேன்.
ஆ தோப்பு உள்ள
வாழை தோப்பு உள்ள அப்படியே உள்ள வாழை தோப்புல வளைஞ்சு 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 வந்தனா உள்ள வந்தனா அத்தை அப்படியே விசிறின்னு ஏசி ரூம்ல படுத்துருப்பேன்.
ஓ வளைஞ்சு வளைஞ்சு போனோம். ஆ ஆ ஆ
சீக்கிரம் வா.
சரி.
ஆனா அந்த பலராமனு தெரியக்கூடாது, நீ மட்டும் வரணும்.
ஆ ஆ சரி. ஆ வரேன்பா.
கண்ணா கண்ணா, என்னுடைய தெரு வடண்ட தெருவு, 8ஆம் நம்பர் வீடு.
அத்தை பெரிய அத்தை. ஓ ஆ ஆ ஓ ஆ ஆ
நீ அங்க வந்தனா யாருக்கும் தெரியாதவா அடி மேல அடி வச்சு உன் அண்ணன் பலராம பொட்டமா இருக்கிறான் பாரு,
அடி உண்டைங்களா?
ஆ சரி சரி.
அவனுக்கு மட்டும் சொல்லக்கூடாது. சொல்லாம நீ வந்தனா?
உந்த 8ஆம் நம்பரு, நீ 8, அவ 9, அவ 6.
ஆமா ஆமா, உனக்கு பால் தயிர் வெண்ணெய் அனைத்தையும் வச்சிருக்கிறான்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி
நீ மட்டும் வந்து சாப்பிட்டு போ. சொல்லியாச்சு விடு.
சரி. அதனால நைட்டு அம்மா அண்ணா
அண்ணா அம்மா புட்டிங்களா?
எழுப்பு எழுப்பு ஊடு ஊடு ஆடு ஆடு தெரிஞ்சிச்சுடா.
சரி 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 சரி. என்ன தெரிஞ்சிச்சு?
ஏய் குமார் ஓப்ப மரம்
வேப்ப மரம் ஆ ஆளி கட்டிக்குமா?
ஆவி கட்டிக்கும். ஆவி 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 நாய்
ஓ வேப்ப மரத்தடியில நாய் கட்டிக்கும்.
9.
ஓ 9 தாய் 9ஆம் நம்பர்ரா.
நம்பர்.
ஒன்பதாம் நம்பர் வீடு.
வீடு.
அம்மா ஐ பசி.
அம்மா படுத்துட்டு இருப்பாங்க அத்தை.
நம்ம போய் ஓடி.
டேய், நம்ம போலாம்டா.
அண்ணி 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 அண்ணி.
ஓ, அவங்க சொன்னதை கேட்டுட்டியா? சரி, நம்ம போய் இப்ப அம்மா தூங்கிட்டாங்களான்னு பார்க்கலாம்.
அக்கா, வீட்டுக்கு போலாமா? வீட்டுக்கு போய்.